அனைவருக்கும் அன்பு நிறைந்த வணக்கம். ஏற்கனவே கவிப்பேரரசு வைரமுத்துவின் வள்ளுவர் மறை வைரமுத்து உரை அப்படிங்கிற புத்தகமும் அதன் சிறப்பு குறித்தும் பேசியிருந்தோம். அதில் ஒரே ஒரு திருக்குறளை மட்டும் பேசியிருந்தோம். இன்னைக்கு ஒரு மூன்று திருக்குறளை பார்ப்போம். அறிவு வணக்கம் அப்படிங்கிற முதல் அதிகாரத்திலிருந்து மூன்றாவது குறள், மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார் அப்படிங்கிற திருக்குறள். அறிவின் உறைவிடம் உள்ளம். அந்த உள்ளத்திலே பூ போல பொருந்தியிருக்கிற அறிவுக்கு, அந்த உள்ளத்திலே பூ போல பொருந்தியிருக்கிற அறிவுக்கு பெரியோரின் மாட்சிமைப்பட்ட அடிகளை நீங்காது நினைக்கிறவர்கள் மண்ணுலகில் நீடு வாழ்வார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து ஆறாவது திருக்குறள், பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மெய், வாய், கண், மூக்கு, செவி என்னும் ஐம்புலன்களின் நுகர்ச்சியை ஊக்கப்படுத்தும் ஐந்து ஆசைகளை அறிந்தறிந்து, ஐந்து ஆசைகளையும் அறிந்தறிந்து பொய் ஒழுக்கம் நீங்கி மெய்யொழுக்கத்தில் எவர் நீங்காத நிலை பெறுகிறாரோ அந்த பெருமானின் வழி நிற்பவர்கள் நெடுவாழ்வு காண்பர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து ஏழாவது திருக்குறள், தனக்கு உவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்க்கு அல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது அப்படின்னு ஒரு திருக்குறள். அறிவிலும் ஒழுக்கத்திலும் ஒப்புமை இல்லாமல் உயர்ந்து நிற்கிற பேராளுமையின் அடியொன்றி நடப்பவர்களைத் தவிர மற்றவரின் மனக்கவலையை தீர்ப்பது அரிதாகும் அப்படின்னு சொல்லி சொல்றார். அடுத்து இந்த அறம், பொருள், இன்பம் என்ற முப்பாலில் இருக்கக்கூடிய மூன்று மூன்று திருக்குறளாக உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.